நம்ம நாட்டுல சுமார் நூற்றி இருபது மில்லியன் மக்கள் தொடர்ந்து புகைப்பிடிக்கும் பழக்கத்தை வச்சிருக்காங்க. கிராமப்புற மக்கள்ல பெரும்பாலும் புகைப்பிடிக்க பீடியத்தான் பயன்படுத்துறாங்க. புகைப்பிடிக்கிறதால நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு லட்சம் மக்கள் காச நோய், இதய நோய், மூளை தாக்கம், புற்றுநோய் போன்றவற்றால பாதிக்கப்பட்டு இளமையிலேயே பரிதாபமா இறக்குறாங்க. டெய்லி ஒரு பாக்கெட் சிகரெட் பிடிக்கும் நபருக்கும் சிகரெட் பிடிக்காத நபருக்கும் இடையே உள்ள வித்தியாசம் பாத்தீங்க அப்படின்னா, சிகரெட் பிடிக்காதவரை விட சிகரெட் பழக்கம் உள்ளவருக்கு ரெண்டு மடங்கு ஹார்ட் அட்டாக் ஆளாகும் வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல புகைப்பழக்கம் உள்ளவங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் ஏற்படுது, புகைப்பழக்கம் இல்லாதவங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் ஏற்படுது அப்படின்னா, இதுல ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கிறவங்க ஹார்ட் அட்டாக்ல இருந்து பிழைக்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மின்னு பல ஆய்வு முடிவுகள் வெளியிட்டிருக்கு. இப்பெல்லாம் வாரத்துக்கு ஒரு நியூஸ் ஆகுது, முப்பத்தஞ்சு வயசு தாங்க ஆகுது, அதுக்குள்ள ஹார்ட் அட்டாக், சின்ன கை குழந்தை இருக்குது, இப்படி சின்ன வயசுல இறந்துட்டாங்களே அப்படின்னு நிறைய நியூஸ் நம்ம வந்து கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா என்ன ரீசன்னே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஹார்ட் அட்டாக் சின்ன வயசுல இறந்துட்டாங்க, இவ்வளவுதான் வந்து நியூஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கு, புகைப்பிடிக்கும் பழக்கம். இப்ப ரீசெண்டா நடத்தப்பட்ட ஆய்வுகள்ல அதிகமா புகைப்பிடிக்கும் நபர்கள், அதுவும் குறிப்பா இளைஞர்கள், மற்ற நல்லா இருக்கக்கூடிய இளைஞர்களை விட ரொம்ப கம்மியான வயசுலயே மிக அதிக அளவுல ஹார்ட் அட்டாக் உள்ளாகும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்க விடாம புகைப்பிடிக்கும் பழக்கத்தை தொடர்ந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதய நோய்க்கு ஆளாகும் வாய்ப்பு அதிக அளவுல இருக்கு. பர்டிகுலரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, முப்பதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ளவங்க ஸ்மோக்கிங் ஹேபிட் வச்சிருக்காங்க அப்படின்னா நார்மல் பர்சனை விட ஐந்து மடங்கு ஹார்ட் அட்டாக்குள்ளாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சரி, இந்த சிகரெட் எப்படி வேலை செய்யுது, எதனால ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிகரெட்ல நிக்கோடின் அப்படிங்கிற ஒரு கொடிய வேதிப்பொருள் இருக்கு. இது நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜனுடைய லெவலை குறைக்குது. சோ நம்மளுடைய ஹார்ட் வந்து வழக்கமா செயல்படுறதை விட அதிக அளவு ரத்தத்தை கொடுக்க வேண்டியிருக்கும். இதனால நார்மல் அளவை விட ரத்த அழுத்தம் அதிகமாகுது. இதய தசைகள்லாம் விரிந்து சுருங்கக்கூடிய அந்த ஆற்றலை இழந்து சீரான அந்த இதய துடிப்பை பாதிச்சு காலப்போக்குல ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற ஒரு இறுதியான நிலைக்கு கொண்டு போயிருது. அதே போல நம்மளுடைய ரத்தத்துல குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால்னு இருக்கும். இது பேட் கொலஸ்ட்ராலுடைய அளவை பன்மடங்கு அதிகரிச்சு குட் கொலஸ்ட்ராலுடைய அளவை வெகுவா குறைச்சிருது. இதனால ரத்தத்துல பேட் கொலஸ்ட்ரால் அதிகமாகறதாலையும் ஹார்ட் அட்டாக் ஏற்படுது. இன்னும் விடாம நீங்க புகை பிடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஹார்ட்ல இருக்கக்கூடிய அந்த மென்மையான திசுக்கள்லாம் சிதைவடைஞ்சு ரத்தத்துல இருக்கக்கூடிய கொழுப்பு துகள்களும் கொஞ்சம் கொஞ்சமா சிதைஞ்சு உள்ள படியக்கூடிய அந்த திசுக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து கட்டியா மாறும். இது ரத்தத்தோட இயற்கையான அந்த மென்மை தன்மையை குறைச்சு சீர்கேட்டை ஏற்படுத்துது. இப்படி எக்கச்சக்க பாதிப்புகளை ஏற்படுத்தி கடைசியில ஹார்ட் அட்டாக்ல போய் முடியுது. ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு அப்புறம் இனி நான் அடிக்க மாட்டேன், திருந்திடுறேன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுல இருந்து மீண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம். வரும் முன் காப்பதே சிறந்தது. இவ்வளோ பிரச்சனைகளை ஏற்படுத்தி உங்களையும் பாதிப்புக்குள்ளாக்கி இதனால உங்களையே நம்பி இருக்கக்கூடிய உங்களுடைய ஃபேமிலிக்கும் மிகப்பெரிய இழப்பை கொடுக்குறீங்க. இது தேவையா? நல்லா சிந்திச்சு சிந்திச்சுக்கோங்க. சரி, நான் திருந்திட்டேன், அடுத்த மாசத்துல இருந்து நான் வந்து ஸ்டாப் பண்றேன், அடுத்த வாரத்துல இருந்து ஸ்டாப் பண்றேன், இல்ல நாளையில இருந்து ஸ்டாப் பண்றேன் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காம உங்க உடம்ப பத்தி நீங்களே சிந்திச்சு இதனால ஏற்படக்கூடிய பின் விளைவுகளை பத்தி யோசிச்சு உடனே செயல்பட வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. சரி, நான் இன்னையில இருந்து ஸ்டாப் பண்றேன், இதனால எனக்கு என்ன பிளஸ் கிடைச்சிரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனுஷன் வாழ்றதே சாப்பிடுறதுக்கு தான் சொல்லுவாங்க இல்லையா? அந்த சாப்பாட்டோட ருசி நல்லா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் வேலை வேலைக்கு பசிக்க ஆரம்பிக்கும். நீங்க டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த டேப்லெட்ஸ் எல்லாமே நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா புகைப்பிடிக்கிறவங்களுடைய வேர்வை வந்து ரொம்பவே நாற்றம் அடிக்கும். அந்த துர்நாற்றம் உங்க உடம்ப விட்டு போகும். இதயம் நல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்புறம் நீங்க எந்த பயமும் இல்லாம புத்துணர்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் எதுக்காக நான் அப்லோட் பண்றேன் அப்படின்னா, சமீப காலமா நானுமே நிறைய நியூஸ் வந்து கேள்விப்படுறேன். என்னுடைய ரிலேஷன் சைட்ல கூட சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல கூட சரி, ரொம்ப கம்மியான வயசு தான் நான் இறந்துட்டாங்க அப்படிங்கறத கேள்விப்படும் போதெல்லாம் ரொம்பவே கஷ்டமா இருக்குது. இது போல இனி ஒரு ஆளுக்கு வந்து நடக்கக்கூடாது, கொஞ்சமாவது மக்களுக்கு அதை பத்தின அவேர்னஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பாக்குற நீங்க புகைப்பிடிக்கிற பழக்கம் உள்ளவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நினைச்சு, உங்களையே நம்பி இருக்கிறவங்களை நினைச்சு இந்த பழக்கத்துல இருந்து முழு மனசா நீங்க வெளியில வாங்க. உங்களுடைய அப்பாவுக்கு இல்ல உடன் பிறந்தவங்களுக்கு, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது இந்த பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களையும் இந்த மாதிரி தகவலை சொல்லி நிறுத்த முயற்சி பண்ணுங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம கேஎம்எஸ் ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற nine three double four five two seven four three seven அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus fifty ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.